வணக்கம் நண்பர்களே. தவெக கட்சி, நடிகர் விஜயனுடைய கட்சி, மாநில அளவு மாவட்ட அளவு நிர்வாகிகள் பட்டியல் முழுமையாக தயாராகிவிட்டது. ஆனால் அதை வெளியிடுவதில் அவருக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கின்றன. காரணம், நீண்ட காலமாக இவருடைய ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவர்கள் ஒரு பக்கம், இப்போது அது அரசியல் நடத்துவதற்கு தேவையான தகுதியுள்ள நபர்கள் ஒரு பக்கம். இதில் இவர்கள் ரசிகர்கள் அல்லாதோர், ஆனால் அரசியல் அனுபவம் வேண்டும். ஏனென்றால் இவர் தொடர்ந்து திரைப்படங்கள் நடிக்கப் போவதில்லை. இனி இவருக்கு அரசியலில் தான் தொடர்ந்து பயணிக்கப் போகிறார். ஸோ அரசியலில் ஆலோசனை செல்ல சொல்லக்கூடியவர்கள் தான் அதிகம் தேவை. ஆனால் தொடர்ந்து ரசிகர்கள் ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவார்கள். இந்த ரசிகர்களும் தேவை. ஸோ இந்த இரண்டையும் பேலன்ஸ் சமப்படுத்தி இந்த நகர்வை ஏற்படுத்துவது தான் இப்போது அவருக்கு இருக்கும் முக்கிய சவால். இதற்காக பல்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள், பல்வேறு ஒரு செக்மெண்ட்லேருந்து, பல்வேறு கிளஸ்டர்லேருந்து வர்றவங்க இவங்கெல்லாம் தயாராக இருக்காங்க தமிழ் தாவேக்கால. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு உடனடியாக ஒரு முன்னிலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். மாற்றுக் கட்சியிலேருந்து வர்றாங்க, ஏன்னா முன்னிலை கிடைக்கும். அங்கே முன்னிலை கிடைக்காமல் முதல் பத்து இடத்துக்குள் இல்லாதவர்கள் எல்லாம் இங்கே வந்து விடுவார்கள். இப்படி இப்படி வரவர்களுக்கு இடம் கொடுப்பதா? ஏற்கனவே நமக்கு இத்தனை ஆண்டு காலமாக ரசிகர் மன்றங்கள் நடத்தி நம்முடைய சினிமா வாழ்க்கையை உயிர்ப்பித்தவர்களுக்கு நாம் இடம் கொடுப்பதா? இது போன்ற இது போன்ற சிக்கலான ஒரு சூழலில் தான் தவெக கட்சி இருப்பதாக அறியப்படுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.